இன்னைக்கு நம்ம தை அமாவாசை நாளில் என்னெல்லாம் நம்ம கடைபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். முதலாவதாக வந்து நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா, அவங்களுக்காக நம்ம ஹரே கிருஷ்ண ஜபம் பண்ணுறது. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. இந்த பகவானுடைய நாமத்தை வந்து நம்ம நல்லா உச்சரிக்கிறது மூலமாக அவங்களுக்கு முதன்மையான அந்த பக்திக்கான பலன் வந்து கிடைக்கும். அதாவது நம்முடைய முன்னோர்களுக்கு இறந்தவங்களுடைய நற்கதி அடைவதற்கு அவங்களுக்காக நம்ம செய்யக்கூடிய இந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திர ஜபம் அவங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடியது. அதனால தை அமாவாசை போன்ற இந்த நாட்கள்ல அதிகாலையில எழுந்திருத்து பிரம்ம முகூர்த்தத்துல நம்ம பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்ணி அவங்களுடைய நலனுக்காக நம்ம வந்து ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, குறைந்தபட்சம் 108 முறை நம்ம ஹரே கிருஷ்ண ஜபம் பண்ணணும். அதிகபட்சம் எவ்வளவு முடியுதோ அத்தனை சுற்றுக்கள் நீங்கள் ஹரே கிருஷ்ண மகாமந்திர ஜபம் செய்து நம்முடைய முன்னோர்களுக்காக, இறந்தவங்களுக்காக, உறவினர்களுக்காக நம்ம அதை அர்ப்பணிக்கலாம். இது முதலாவது. இரண்டாவது வந்து நம்ம வந்து பகவானுக்கு நிவேதனம் செய்யப்பட்ட கிருஷ்ண பிரசாதத்தை அவங்களுக்கு நம்ம அர்ப்பணிக்கிறது. இது இரண்டாவது. அதனால தை அமாவாசை போன்ற இந்த நாட்கள்ல, அதுபோக இறந்தவங்களுடைய நினைவு நாட்கள், திதி நாட்கள்லாம் வருது இல்லையா? ஸோ இந்த நாட்கள்ல என்ன நம்ம பெஸ்ட் அவங்களுக்கு செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட அந்த கிருஷ்ண பிரசாதத்தை அவங்களுக்கு அர்ப்பணிக்கிறது இரண்டாவது முறை. அதனால முதலாவது வந்து பகவானுடைய நாமம் ஹரே கிருஷ்ண ஜபம், இரண்டாவது நம்ம வந்து கிருஷ்ண பிரசாதம் நிவேதனம் பண்றது. ஸ்ரீல பிரபுபாதம் மற்றும் சாஸ்திரங்கள் என்ன வலியுறுத்தப்பட்டிருக்கு அப்படின்னா, கிருஷ்ண பிரசாதம் வந்து ஒருத்தவங்களுடைய எல்லா பாவங்களையும் அழிக்கக்கூடியது. அதனால கிருஷ்ண பிரசாதம் வந்து அவங்களுக்கு நம்ம வந்து அர்ப்பணிக்கும் போது இறந்தவர்களுடைய படங்கள் முன்பாகவோ இறந்தவங்களுடைய நினைவாகவோ அவங்களுக்கு நம்ம வந்து அதை அர்ப்பணிக்கும் போது அவங்க கண்டிப்பா எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலைகள் இருந்தாலும் அந்த சூழ்நிலையிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அப்ப அந்த கிருஷ்ண பிரசாதம் எப்படி நம்ம வந்து நிவேதனம் பண்றது? இந்த இரண்டாவது முறையில வந்து கிருஷ்ண பிரசாதம் நிவேதனம் பண்றது எப்படி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அதை எப்படி தயாரிக்கணும் அப்படின்றது முக்கியமானது. அதாவது நம்ம இறந்தவங்களுக்கு பிரியமான வகைகள் வந்து நம்ம செய்யலாம், அது தப்பு கிடையாது. ஆனா உணவு வந்து தாவர உணவாக தான் இருக்கணும், சைவ உணவாக தான் இருக்கணும். அந்த உணவை வந்து நம்முடைய மனநிலை பகவானுக்கு அதனை ஃபர்ஸ்ட் நிவேதனம் பண்ணணும், கிருஷ்ணருக்கு அதை ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து நைவேத்தியம் பண்ணணும் அப்படின்ற மனநிலையில அந்த உணவு தயாரிக்கணும். உணவு தயாரிக்கிறது வந்து நம்ம முக்கியமாக நம்ம தான் செய்யணும். நம்ம கடையில வாங்குறதோ அல்லது ஹோட்டல்ல வாங்குறதோ அல்லது மற்றவங்க செஞ்சு கொடுக்குறதோ நம்ம அர்ப்பணிக்கிறது அது சரியான முறை இருக்காது. அதனால இந்த நிவேதனம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நைவேத்தியம். இதுல முக்கியமா நம்ம அன்பும் பக்தியும் ரொம்ப முக்கியமானது. பகவத்கீதை கிருஷ்ணன் சொல்றான் இல்லையா, அன்பு பக்தி முக்கியமானது. பத்திரம் புஷ்பம் பழம் தோயம் பக்தியாம் அம்பிச்சாங்க. அதாவது பக்தியோட கொடுக்கும்போது தான் பகவான் ஏற்றுக்குவார். அதனால நம்ம வந்து நம்ம ஹரே கிருஷ்ண ஜபம் செய்த பிறகு நம்ம வந்து நம்ம உணவு தயாரிக்கக்கூடிய அந்த முறையில கொஞ்சம் நம்ம கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். நம்ம நம்முடைய நேரத்துல கொஞ்சம் நேரம் வந்து பகவானுக்காக உணவு தயாரிப்பது, பகவானுக்கு நிவேதனம் பண்ணுவதற்காக, முக்கியமாக நம்ம முன்னோர்களுக்கு படைப்பதற்காக அந்த கிருஷ்ண பிரசாதம் தயாரிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ நம்ம மனநிலை வந்து இன்னைக்கு நல்ல இந்த நாளில் பகவானுக்கு நிவேதனம் பண்ணணும்னு சொல்லி அந்த உணவை வந்து நம்ம தயாரித்து என்ன நம்ம வந்து கொடுக்கணும் விரும்புகிறோமோ அதை நல்ல எச்சல் படாமல் நம்ம வந்து செஞ்சு, நம்ம அந்த உணவு செஞ்சதுக்கப்புறம் நம்ம அதை ஒரு தட்டில் வச்சு பகவான் கிருஷ்ணர் முன்பாக, கிருஷ்ணனுடைய நீங்கள் பூஜை அறையில் கிருஷ்ணர் முன்பாக அந்த உணவு வைத்து அதில் வந்து துளசி நம்ம போட்டு வழக்கமான நைவேத்திய முறையை நம்ம பின்பற்றலாம். முக்கியமாக உணவு நிவேதனம் பண்ணும்போது கிருஷ்ணர் முன்பாக வைத்து ஒரு 108 முறை நம்ம ஹரே கிருஷ்ண ஜபம் பண்ணணும். அந்த தட்டை வந்து பகவான் முன்னாடி வச்சுட்டு அதில் துளசி போட்டதுக்கப்புறம் பகவான்கிட்ட பிரார்த்தனை செஞ்சு தயவுசெய்து இந்த உணவை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி வேண்டி நம்ம அந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை 108 முறை நம்ம வந்து சொல்லணும். ஸோ 108 முறை சொல்லி முடிச்சோடனே அந்த உணவு பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டு விட்டது. இப்போ அந்த உணவு வந்து சாதாரண உணவு கிடையாது, கிருஷ்ண பிரசாதம். ஸோ இந்த கிருஷ்ண பிரசாதம் வந்து அந்த தட்டில் இருக்கக்கூடிய கிருஷ்ண பிரசாதத்தை எடுத்து நம்ம நம்ம கிச்சனில் இருக்கக்கூடிய நம்ம சமையல இருக்கக்கூடிய அந்த பாத்திரத்துல நம்ம சேர்த்துறோம். இப்போ முழுவதுமாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா உணவும் பிரசாதம் ஆயிடுச்சு. இந்த பிரசாதத்துல இருந்து நம்ம ஒரு பகுதி நம்ம தட்டில் எடுத்து, அதாவது பகவானுக்கு நிவேதனம் பண்ண அந்த பிரசாதத்தை நம்ம முழுமையான நம்மளுடைய வீட்டில் நம்ம பெரிய பாத்திரங்கள் இருக்கக்கூடிய அந்த உணவுல சேர்த்ததுக்கப்புறம் முழுமையானது எல்லாமே பாத்திரத்தில் இருக்க எல்லாமே கிருஷ்ண பிரசாதம் ஆயிடுது. இந்த கிருஷ்ண பிரசாதத்தை நம்ம திருப்பி ஒரு சின்ன ஒரு தட்டில் இலையில வச்சு அப்புறம் நம்மளுடைய இறந்தவங்களுடைய படத்திற்கு முன்பாகவோ அல்லது இறந்தவங்களுடைய படம் இல்லைன்னா இறந்தவங்களை நினைவாக நம்ம எந்த இடத்துல வைக்கணுமோ அந்த இடத்துல வச்சுக்கலாம். படம் இருந்தால் படத்தின் முன்பாக வைக்கலாம், படம் இல்லாட்டினா ஒரு டேபிளில் நம்ம வச்சுட்டு அவங்கள நினைச்சு இந்த பிரசாதம், இந்த கிருஷ்ண பிரசாதம் தயவுசெய்து என்னுடைய தாய் தந்தையரே அல்லது முன்னோர்களே என்னுடைய உறவினர்களே தயவுசெய்து இந்த பிரசாதத்தை உங்களுக்கு நான் அர்ப்பணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வேண்டி அவங்க முன்னாடி வச்சிடலாம். அதுபோக அவங்க முன்னாடி நம்ம வச்சு அந்த நிவேதனம் பண்ற முறையிலையும் நம்ம என்ன அவங்க சாப்பிட்றதுக்கான அந்த ஒரு சில அவகாசம் கொடுக்கணும் இல்லையா? ஸோ அவங்க சாப்பிட்றதுக்கான அந்த அவகாசம் கொடுக்கும்போது அந்த நேரத்திலையும் நம்ம ஹரே கிருஷ்ண ஜபம் வந்து செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அவங்களுடைய நலனுக்காக அவங்க பிரசாதம் வந்து அவங்க எடுத்துக்கக்கூடிய அந்த நேரத்துல கிருஷ்ண பிரசாதம் நம்ம முன்னோர்களுக்கு அந்த நிவேதனம் பண்ணக்கூடிய அந்த நேரத்துல நம்ம வந்து அவங்களுக்காண்டி நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். முதலாவதாக நம்ம சொன்ன ஹரே கிருஷ்ண ஜபம் வந்து எதுக்காக அப்படின்னா கிருஷ்ணருக்கு நிவேதனம் பண்றதுக்கு, கிருஷ்ணர் அந்த உணவை பிரசாதமாக ஏற்றுக்கொள்வதற்கு.
பிரசாதமாக மாற்றி நமக்கு பகவானுடைய கருணையை கொடுப்பதற்காக நம்ம ஹரே கிருஷ்ண ஜபம் சொல்றோம். இரண்டாவதாக நம்முடைய முன்னோர்கள் இறந்தவர்களுடைய படங்களுக்கு முன்பாக வைக்கும் போது நம்ம செய்யக்கூடிய ஜபத்தோடைய மனநிலை வந்து என்னன்னா, இந்த ஹரே கிருஷ்ண ஜபம் அவங்களுடைய நற்கதிக்காக நம்ம ஜபம் பண்றோம். ஸோ இரண்டு முறை நம்ம வந்து ஜபம் பண்றோம். ஸோ இரண்டாம் முறை நம்ம ஜபம் பண்ணி முடிச்சோனையும் அப்புறம் அவங்ககிட்ட நம்ம வேண்டிட்டு நம்மகிட்ட இருக்கக்கூடிய தவறுகள், நம்ம ஏதாவது வந்து நம்ம அவங்க இருக்கும் போது எவ்வளவோ நம்ம குறைபாடுகள் இருந்திருக்கலாம், அவங்ககிட்ட நம்ம ஏதாவது கடிந்து பேசியிருக்கலாம், அல்லது அவங்களுடைய கடைசி காலத்தில் நம்ம கூட இல்லாமல் இருந்திருக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் அவங்ககிட்ட நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு மன்னிப்பு பிரார்த்தனை கேட்டுட்டு அதே சமயத்தில் வந்து அந்த பிரசாதம் அவங்க எடுத்துக்கிட்டதுக்கு நம்ம இதான் அந்த தட்டில் இருக்கக்கூடிய உணவை வந்து நம்ம அந்த பிரசாதத்தை, அதாவது கிருஷ்ண பிரசாதம், அது போக நம்மளுடைய இறந்தவங்கள் முன்பாக அந்த படத்திற்கு முன்பாக வைத்து அந்த பிரசாதத்தை என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அதை வந்து பெஸ்ட்டை வந்து நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, அந்த உணவை எடுத்து நம்ம வந்து பசுவுக்கோ அல்லது பக்கத்தில் இருக்க நதியிலேயோ ஆற்று நீரிலேயோ நம்ம வந்து கலந்துடலாம். இந்த முறை மூலமாக அவங்களுக்கு அது வந்து அர்ப்பணிக்கப்பட்டதாக நம்ம வந்து கருதப்படுது. அதனால இந்த மாதிரி செஞ்சோம்னா நம்ம வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு மிகச்சிறந்த நற்கதி கிடைக்கும் அப்படின்றத நம்ம சாஸ்திரங்கள்ல இருந்தும் ஸ்ரீல பிரபுபாத் மற்றும் ஆச்சாரியருடைய உபதேசங்கள்ல இருந்து நம்ம தெரிந்து கொள்கிறோம். அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப சிறந்த முறை. அதனால இப்போ 4 விஷயம் நம்ம சொல்லியிருக்கேன். முதலாவதாக நம்ம வந்து இந்த மாதிரி தை அமாவாசை போன்ற நல்ல நாட்கள்ல நம்ம முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய நம்ம இந்த நன்றி கடன் செலுத்தக்கூடிய இந்த நாட்கள்ல, இறந்தவங்களுடைய திதி போன்ற நாட்கள்ல முதலாவது செய்ய வேண்டியது அதிகாலையில எழுந்திரிச்சு அவங்களுக்காக நம்ம ஹரே கிருஷ்ண ஜபம் வந்து பண்ணணும். ரெண்டாவது வந்து என்னன்னா, கிருஷ்ணருக்கு நிவேதனம் பண்றதுக்காக நம்ம வந்து அன்போடையும் பக்தியோடையும் நல்ல மனநிலையோடையும் நம்ம வந்து சைவ உணவு மட்டும் நம்ம வந்து செஞ்சு பகவான் கிருஷ்ணருக்கு நிவேதனம் பண்ணணும். இந்த இரண்டாவது முறையிலையும் கிருஷ்ணருக்கு நிவேதனம் பண்ணும்போது நம்ம 108 முறை ஹரே கிருஷ்ண ஜபம் செய்து அந்த உணவை கிருஷ்ணர் பிரசாதமாக, கிருஷ்ணர் ஏற்றுக்கொண்டு பிரசாதமாக நமக்கு தருவதற்காக நம்ம வந்து அந்த ஹரே கிருஷ்ண ஜபம் பண்ணி கிருஷ்ணர்கிட்ட ரெக்வஸ்ட் பண்றோம், கிருஷ்ணர்கிட்ட வேண்டிக்கிறோம் அது பிரசாதமா நம்ம கொடுக்கறதுக்கு. மூன்றாவது வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த பிரசாதத்தை நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய மெயின் பாத்திரங்கள்ல அந்த பிரசாதத்தை வந்து கலந்துட்டோம்னா எல்லாமே பிரசாதமாயிரும். ஸோ அந்த பிரசாதத்துல ஒரு பகுதியை எடுத்து நம்மளுடைய அந்த இறந்தவங்களுடைய படத்திற்கு முன்பாகவோ அல்லது அவங்க நினைவாக ஒரு இடத்துலையோ வைத்து நம்ம அவங்களுக்கு அதை வந்து அர்ப்பணம் செய்யலாம். ஸோ இந்த மாதிரி அர்ப்பணம் பண்ணும்போது நம்ம அவங்களுடைய நெருக்கடிக்காக அப்போ ஒரு 108 முறை ஹரே கிருஷ்ண ஜபம் வந்து சொல்லலாம். அப்படி சொல்லும் போது அவங்களும் அந்த நேரத்துல அந்த பிரசாதத்தை அவங்க எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு கொடுக்கப்படும். அந்த பகவானுடைய நாமமும் அவங்களுக்கு உதவியாக இருக்கும்.
இப்போ பிரசாதம் அவங்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பிறகு, அதாவது இறந்தவங்களுடைய படத்திற்கு முன்பாக அல்லது அவங்க நினைவாக அர்ப்பணிக்கப்பட்ட பிறகு அந்த பிரசாதத்தை, அதுவும் கிருஷ்ண பிரசாதம் தான் இருந்தபோதும் அந்த பிரசாதம் பசுவிற்கோ அல்லது நீர்நிலைகளோ நம்ம வந்து கலந்துடலாம். இது வந்து ஒன்று. அப்புறம் நான்காவது விஷயம் வந்து என்னன்னா, நம்ம அவங்ககிட்ட ஒரு சின்ன சில பிரார்த்தனைகளை நம்ம வந்து சமர்ப்பிக்கலாம். அவங்க நம்ம இருந்தபோது நமக்கு செய்த உதவிகள், அதுபோக அவங்க இருந்தபோது நம்ம அவங்களுக்கு செய்த தொந்தரவுகள், அதற்காக நம்ம அவங்ககிட்ட ஒரு சின்ன ஒரு மன்னிப்பு கேட்டு, அதே சமயத்துல அவங்க நமக்கு இந்த உடல் கொடுத்தனால அதுக்கு நம்ம நன்றி தெரிவிச்சு, ஸோ இந்த பிரார்த்தனைகளையும் நம்ம சமர்ப்பிக்கலாம். ஸோ இந்த 4 விஷயங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இதை தான் வந்து நம்ம வந்து பக்தர்கள் கடைபிடித்து அவங்களுக்கு நல்லது செய்யலாம். அதுபோக பொதுவான விஷயங்கள் வந்து என்ன அப்படின்னா, நம்ம செய்யக்கூடிய கிருஷ்ண பக்தி எப்படிப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, நம்ம தினசரி ஹரே கிருஷ்ண ஜபம் பண்றதும் நம்ம பக்தி சேவைகள் செய்யறதும் வந்து கண்டிப்பாக நம்முடைய எல்லா தலைமுறையினருக்கும் முன்னோர்களுக்கும் நிச்சயமா போய் சேரும். இருந்தாலும் நம்மளுடைய திருப்திக்காகவும் அல்லது மற்றவங்களுடைய நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காகவும் நம்ம இந்த முறையை இந்த மாதிரி நாட்கள்ல நம்ம செய்கிறோம். இதை வந்து நம்ம தினசரி கடைபிடிக்கணுன்றது கட்டாயம் கிடையாது. இந்த மாதிரி நாட்கள்ல, அது இறந்தவுடைய திதி நாட்கள்ல, அவங்களுடைய நினைவு நாட்கள்ல, இந்த அமாவாசை போன்ற நாட்கள்ல, சரி நம்ம வந்து சும்மா இருக்கிறது நமக்கு வந்து ஒரு சங்கடமான சூழ்நிலையா இருக்கலாம். ஆனா அதே சமயத்துல அவங்களுக்கு பிரசாதம் கொடுக்கறது ஒரு முக்கியமானது. ஸோ அதெல்லாம் நம்ம கருத்தில் கருதி நம்ம இந்த மாதிரி முறையை நம்ம பின்பற்றலாம். இது வந்து வலியுறுத்தப்பட்டிருக்கு. அது போக நிறைய கேள்விகள் வந்து நேற்று கேட்டீங்க. பொதுவாக வந்து என்னன்னா, இந்த தை அமாவாசையில வந்து விஷ்ணு தர்ப்பணம் கண்டிப்பாக கொடுக்க வேண்டுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. தர்ப்பணன்றது எதுக்காக அப்படின்னா, ஒரு மகனாகவோ அல்லது நம்ம ஒரு மகளாகவோ நம்ம பிறந்திருந்தோம்னா, பெற்றோருக்கு நம்ம குழந்தையாக பிறந்திருந்தோம்னா, பெற்றோருக்கு செய்ய வேண்டிய நன்றி கடனை திருப்பி செலுத்துவதற்காக, நன்றி கடனுக்காக, அவங்க நற்கதி அடைவதற்காக நம்ம வந்து பகவானுடைய விஷ்ணு பிரசாதத்தை, கிருஷ்ண பிரசாதத்தை அவங்களுக்கு வழங்குறது தான் தர்ப்பணம். தர்ப்பணத்துல மிக முக்கியமான அங்கம் வந்து என்னன்னா, விஷ்ணு பிரசாதத்தை அவங்களுக்கு அர்ப்பணிக்கிறது. ஸோ இதன் மூலமா வந்து அவங்க வந்து நல்ல நற்கதி அடைவாங்க. அது போக அவங்களுடைய ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். இதுதான் முதலாவது. ரெண்டாவது வந்து என்னன்னா, இது வந்து எப்படின்னா, நம்மளுடைய பௌதீக விஷயங்கள் இருக்கக்கூடியவங்க, பக்தியை பின்பற்றாம எந்த விதமான பக்திக்குரிய முறைகளை இல்லாதவங்க கண்டிப்பாக இந்த சடங்கை செய்தாக வேண்டும். அவங்க வந்து அதுக்கு வந்து அது கம்பல்சரி. அதாவது பக்தியே கடைபிடிக்காதவங்க, பக்திக்கான விதிமுறைகள் வந்து விலகி இருக்கக்கூடியவங்க, சாதாரணமான சூழ்நிலை இருக்கக்கூடிய எல்லாரும் இதை கண்டிப்பாக கடைபிடிக்கணும்.
அப்ப இந்த தர்ப்பணம் பக்தர்களுக்கு அவசியம் இல்லாததா? அப்படி கிடையாது. பக்தர்களும் இதை கடைபிடிக்கலாம், தவறில்லை. பக்தர்கள் வந்து பகவானுக்கு நிவேதனம் பண்ண பிரசாதத்தை இப்ப நம்ம சொன்ன முறையின் மூலமாக கடைபிடிக்கலாம். ஆனா இது வந்து கம்பல்சரி அப்படின்னு கிடையாது. ஏன் அப்படின்னு சொல்லி பாருங்க, நீங்க தினசரி பகவானுடைய நாமத்தை சொல்லி நீங்க பக்தி வாழ்க்கையில கடைபிடிச்சிட்டு இருக்கனால, கட்டுப்பாட்டு விதிகளை கடைபிடிச்சிட்டு இருக்கனால, பகவானுடைய சேவையில் ஈடுபட்டு இருக்கனால, பகவானுக்கு தினசரி நிவேதனம் பண்ணி பிரசாதம் சாப்பிட்டு கொண்டு இருக்கக்கூடிய பக்தர்கள் இதை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய கம்பல்சரி கிடையாது. ஆனால் இருந்த போதிலும் இந்த மாதிரி முக்கியமான நாட்களை நம்முடைய உறவினர்களையும் மற்ற நம்ம குடும்ப அங்கத்தினர்களையும் அவங்களையும் நம்ம வந்து அந்த பழக்கத்திற்கு கொண்டு வரணும் இல்லையா? ஆஹா, நம்ம இந்த உடல் வந்து நம்ம அம்மா அப்பா கொடுத்துருக்காங்க, நம்ம முன்னோர்களுக்கு நம்ம கடமைப்பட்டிருக்கோம். ஸோ அந்த ஃபீலிங்ஸ் அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக நம்ம இந்த மாதிரி நாட்கள்ல இந்த மாதிரி நம்ம வந்து முறைகளை வந்து கடைபிடிக்கலாம். மூன்றாவது வந்து என்னன்னா, சில பேர் கேட்டிருந்தீங்க இந்த மாதிரி இது வந்து எப்படி ஆண் குழந்தைகள் மட்டும்தான் கடைபிடிக்கணுமா அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி கிடையாது. பக்தின்றது எப்படின்னா ரெண்டு பேருக்கும் பொதுவானது. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, மாதாதிஸ் பிரபுஸ் இரண்டு பேரும் நம்ம கடைபிடிக்கக்கூடியது. ஏன்னா ஆத்மாவை பொறுத்தளவுக்கு ஆண் பாவம் பெண் பாவம் அப்படின்னு கிடையாது. ஆத்மா பொறுத்தளவுக்கு எல்லாருமே பகவானுடைய சேவகர்கள். அதனால நம்ம வந்து நம்மளுடைய தாய் தந்தையருக்கு, அவர் வந்து பையனா இருந்தாலும் சரி பொண்ணா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் நம்ம வந்து நம்மளுடைய முன்னோர்களுக்கு, நம்முடைய இறந்தவங்களுக்கு தாராளமாக இந்த கிருஷ்ண பிரசாதம் நிவேதனம் பண்ணலாம். அதுல எந்த கட்டுப்பாடும் கிடையாது. இப்போ கிருஷ்ண பிரசாத நிவேதனம் போது அவங்களுக்கு பிரியமான உணவுகள் நிவேதனத்திற்கு ஏற்றதா இல்லாம இருந்தா அது பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக பண்ணக்கூடாது. ஒருத்தவங்களுக்கு வந்து அவங்க வந்து விரும்பி சாப்பிட்டது வந்து கட்டுப்பாட்டு விதிகளுக்கு முரணானதா கூட இருக்கலாம். ஆனா தர்ப்பணன்ற பேர்ல அவங்க விரும்பி சாப்பிட்டதை வச்சு மேலும் அவங்க பாவம் செய்யறதுக்கு அதை நம்ம வழிவகை செய்யக்கூடாது. நிறைய பேரை வந்து நான் பார்த்துருக்கேன். நிறைய இறந்தவங்களுக்கு நம்ம அவங்களுக்கு பிடிச்சதை கொடுக்குறோன்னு சொல்லி அவங்க என்னெல்லாம் வந்து சாப்பிட்டாங்களோ அதெல்லாம் வைக்கிறது கண்டிப்பாக அது வந்து சாஸ்திரங்கள்ல அனுமதிக்கப்பட்டது கிடையாது. இதெல்லாம் வந்து கட்டுப்பாடு விதிகளுக்கு முரணானதோ, இதெல்லாம் சாப்பிடுவதற்கு முரணானதோ, இதெல்லாம் ஒழுக்கத்திற்கு கேடானதோ, அதெல்லாம் கண்டிப்பாக அவங்களுக்கு வைக்கக்கூடாது. மேலும் அவங்களுக்கு பாவம் சேர்த்த மாதிரி ஆயிரும். அவங்களுக்கு பிடிக்குன்றதுக்காக மேலும் அவங்க ஏற்கனவே அவங்க கஷ்டப்பட்டு இருப்பாங்க அந்த பாவத்தை செஞ்சனால, திருப்பி அவங்கள பாவத்தை செஞ்சு இன்னும் கீழான நிலைக்கு நம்ம போகிறதுக்கு உதவி செய்யக்கூடாது. எப்பயுமே பிரசாதம்ன்றது பகவத்கீதை கிருஷ்ணன் சொன்ன மாதிரி தாவர உணவுகள் தான் பகவானுக்கு நிவேதனம் பண்ணணும். அந்த உணவுகள் தான் மனிதருக்குரிய உணவு. ஒரு மனிதனாக பிறந்தவர் என்ன சாப்பிடலாமோ அந்த உணவுகள், சாஸ்திரங்கள் அனுமதிக்கப்பட்ட அந்த தாவர உணவுகள் மட்டுமே பகவானுக்கும் நம்ம வந்து பிரசாதமாக நிவேதனம் பண்ணணும். அது மட்டுமே, அந்த கிருஷ்ண பிரசாதம் மட்டுமே நம்ம வந்து நம்முடைய முன்னோர்களுக்கும் படைக்கப்படணும்.
ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம எந்த நிலையில இருந்தாலும், பையனாக இருந்தாலும் சரி, பொண்ணாக இருந்தாலும் சரி, அண்ணனாக இருந்தாலும் சரி, தம்பியாக இருந்தாலும் சரி, அல்லது உறவினராக இருந்தாலும் யாருனாலும் எந்த கிருஷ்ண பிரசாதத்தை அந்த உறவினருக்கு அர்ப்பணிக்கலாம். சில சமயம் வந்து அவருக்கு பையனே இல்லாமல் இருக்கலாம், சில சமயம் அவருக்கு பொண்ணே இல்லாமல் இருக்கலாம், சில சமயம் குழந்தையே இல்லாமல் இருக்கலாம். ஸோ இன்னும் நீங்கள் அவங்களுக்கு பிரியமானவர்களாக இருந்தால் தாராளமாக நீங்களும் இந்த தர்ப்பணத்தை, இந்த அர்ப்பணத்தை, கிருஷ்ண பிரசாதத்தை அர்ப்பணிக்கக்கூடிய இந்த முறையை பின்பற்றலாம். ஸோ இந்த மாதிரி முறையை பின்பற்றும் போது கண்டிப்பாக அந்த முன்னோர்கள் கஷ்டமான சூழ்நிலை இருந்தாலும் அவங்க நிச்சயமாக பகவானுடைய கருணையை பெற்று நல்ல ஒரு நற்கதி அடையிறதுக்கான 100க்கு 100 வாய்ப்பு இருக்கு. 100க்கு 100 வாய்ப்பு இருக்கு. அதனால நம்ம இதெல்லாம் வந்து கடைபிடிக்கலாம். அதுபோக ஏதாவது முக்கியமான சந்தேகங்கள் இருந்தால் நீங்க கேட்கலாம். நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஆன்சர் பண்றோம். ஹரே கிருஷ்ணா. சாந்தி ஜவஹர், ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா பிரபுஜி.
ஹரே கிருஷ்ணா.
பிரபுஜி, இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, இப்ப அந்த நிவேதனம் நம்ம வந்து பிரசாதம் வைக்கலாம் இறந்தவங்களுக்கு.
ம்.
சப்போஸ் அந்த இறந்தவங்க வந்து வேற ஒரு ஆத்மா, அந்த ஆத்மா வந்து வேற உடம்புக்கு போயிருச்சு அப்படின்னா நம்ம கொடுக்குற பிரசாதம் எப்படி பிரபுஜி அது அவங்கள போய் சேரும்? ஏன்னா அவங்க இப்ப வேற ஏதோ வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னும் போது.
ம். ஓ, நல்ல கேள்வி. அதாவது பொதுவாக வந்து நம்ம கொடுக்கக்கூடிய இந்த நிவேதங்கள் அந்த ஆத்மா ஒரு கஷ்டமான நிலையில இருந்தா அவங்க விடுவிக்கிறதுக்கு உதவி செய்யும் பொதுவாக வந்து. ரெண்டாவது வந்து அவங்க வேற உடல்ல இருந்தாலும் நம்ம பகவான்கிட்ட அவங்களுக்காக பிரார்த்தனை செய்வோம் இல்லையா? அவங்க வேற உடல்ல இருந்தாலும் அந்த உடல்ல இருக்கும் போது அவங்க நல்ல பக்திக்கு வருவதற்கும் நம்ம நிவேதனம் செய்யக்கூடிய அந்த பிரசாதம் அவங்களுடைய பக்திக்கு உதவியாகவும் நிச்சயமாக இருக்கும். அதில் எந்த சந்தேகம் கிடையாது. எந்த உடல்ல இருந்தாலும் அவங்களோட பக்திக்கு உதவியாக
ஓ, சப்போஸ் அவங்க வேற ஒரு கம்யூனிட்டியோ வேற ரிலிஜன் எதுல போனாலுமே அவங்களுக்கு அந்த பலன் கிடைச்சிருமா சுவாமிஜி?
நிச்சயமா கிடைக்கும். நிச்சயமா கிடைக்கும். நிச்சயமா கிடைக்கும்.
இந்த ஆத்மாக்கு சேர வேண்டிய அந்த பலன் நிச்சயம் கிடைச்சிரும்.
நிச்சயமா கிடைக்கும். நிச்சயமா கிடைக்கும்.
சரி, சரிங்க பிரபுஜி.
ம்.
ரொம்ப இது ஒரு பெரிய கேள்வியாவே இருந்துச்சு எனக்கு எப்பயுமே.
ம். ம். பொதுவா பக்திக்கு மட்டும் எவ்வளவு பவர்னா, அவங்க எந்த சூழ்நிலை இருந்தாலும் நம்ம பண்ணக்கூடிய இந்த பிரார்த்தனைகளும், பகவான்கிட்ட நம்ம வைக்கக்கூடிய நம்மளுடைய அந்த ஹரே கிருஷ்ண ஜபமும் பிரசாதமும் அவங்களுக்கு எந்த சூழ்நிலை இருந்தாலும் அவங்களுக்கு உதவியா இருக்கும்.
எப்படி
ம்.
ஒரு சின்ன சின்ன கிளாரிபிகேஷன் பிரபுஜி.
ம்.
சப்போஸ் பெரிய கோயிலுக்கெல்லாம் போறேன், சப்போஸ் திருப்பதிக்கே போறேன்னு வைங்களேன் பிரபுஜி.
ம்.
அப்ப வந்து அந்த சுவாமியை தரிசனம் பண்ணும்போது நான் அவங்கள நினைச்சுக்கிட்டேன்னா அந்த புண்ணியம் வந்து அவங்களுக்கு சேருமா?
ம்.
இல்ல அவங்கள அப்படி
நிச்சயமா சேரும். நிச்சயமா சேரும்.
ம்.
பிரார்த்தனைகள்ல விசேஷமே வந்து என்னன்னா, நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணும்போது பகவான் வந்து நம்மளுடைய மனநிலையை பார்க்கிறார். இப்ப நம்ம சில பேர் வந்து நம்ம வேண்டிக்கிறோம், எனக்கு நல்லா இருக்கணும், எனக்கு குடும்பத்துக்கு நல்லா இருக்கணும், எனக்கு நோய் நொடி வரக்கூடாது அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை. சில சமயம் என்ன செய்வாங்க, இப்ப பெற்றோர்கள்லாம் போறப்ப அவங்களுடைய பிரார்த்தனையை விட பையன் நல்லா இருக்கணும், பையன் பாஸ் ஆகணும், பையன் வந்து நல்லா அந்த மாதிரிதான் வந்து வேண்டி நிறைய நானும் பார்த்துருக்கேன், நிறைய நானும் கேள்விப்பட்டிருக்கேன்.
ம். ம்.
என்னுடைய தாய் தந்தையர் கூட நான் நிறைய தடவை கோயிலுக்கு போகும்போது, எனக்காக தான் அதிகமாக வேண்டியிருக்காங்க தவிர அவங்களுக்காக அதிகமாக வேண்டுமா நான் பார்த்ததில்லை. ஸோ அதுக்கு பொதுவாக வந்து அவங்க யாருக்கு பிரியமா இருக்காங்களோ அவங்களுக்காக தான் பிரார்த்தனை பண்றாங்க. கண்டிப்பா கிருஷ்ணர் அந்த பகவான் வந்து கண்டிப்பா அந்த பிரார்த்தனை ஏற்று அவங்களுக்கு கண்டிப்பா நல்லதுதான் செய்வார்.
சரி, அப்ப அந்த நம்ம அந்த நேரம் நினைச்சுக்கிட்டா கூட அவங்களுக்கும் அந்த புண்ணியம் போய் சேரும் இல்ல?
கண்டிப்பா கண்டிப்பா சேரும், கண்டிப்பா சேரும்.
புண்ணியம் வந்து நமக்கு மாதிரி அவங்களுக்கும் சேரும்.
கண்டிப்பா சேரும். சில சமயங்களில் பக்தர்கள் வந்து அவங்களுடைய பேரண்ட்ஸோ இல்லை அவங்களுடைய மனைவியோ அல்லது கணவனோ பக்தியில இல்லாம இருந்தாங்கன்னா, பக்திக்கு எதிராக இருந்தாங்கன்னா, சில சமயம் நம்ம பகவான்கிட்ட வேண்டிக்கிறோம், அவங்களுடைய நன்மைக்காக வேண்டிக்கிறோம். ஸோ நம்மளுடைய வேண்டுதல்னால அவங்க படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமா பக்திக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. சில சமயங்கள் இந்த நம்ம கண் முன்னால அவங்க வந்து பக்திக்கு வராங்களோ இல்லையோ, நம்ம அந்த அடுத்த பிறவியில கூட அவர் பக்திக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
நன்றி நன்றி பிரபுஜி. Thank you.
Hare Krishna.